MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு வல்லம் பஷீர் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்று துக்ளக் ஆண்டு விழா நிகழ்ச்சியில் ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் நிறைய விஷயங்களை பேசியிருக்கிறார். பெரும்பாலும் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை மிக கடுமையாக விமர்சித்திருக்கிறார். கூட்டணி குறித்து பேசியிருக்கிறார். முதல்ல நான் கேட்கணும்னு நினைச்ச விஷயம், பெரியார் குறித்து பேசுகிறார். பெரியார் வர்ண தர்மத்தை திருவள்ளுவர் ஏற்றுக்கொண்டதாக ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதனால் விமர்சித்தும் இருக்கிறார் திருவள்ளுவரை. திருவள்ளுவர் வர்ண தர்மத்தை ஏற்றுக்கொண்டவராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க இந்த கருத்து?
அவர்களுக்கு ஏற்றாறு போல திருக்குறளையும் திருவள்ளுவரையும் வடிவமைத்துக் கொள்வதில் ஆரியர்களுக்கு நிகரானவர்கள் இந்த உலகிலேயே இருக்க முடியாது. திருக்குறளை நன்கு படித்த குழந்தைக்கு அது பொருள்பட குறளில் என்ன சொல்லியிருக்கிறது என்பது தெரியும். நீங்கள் பள்ளி காலங்களிலேயே பார்த்தீர்கள் என்று சொன்னால் திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி என்று நடக்கும். காலையிலே இறை வணக்கம் என்று பள்ளியிலே ஒரு கூடுகை நடைபெறுகிறது அல்லவா, அதில் தினந்தோறும் ஒரு குறளை சொல்லி அதற்குரிய பொருளை சொல்வதற்கு மாணவர்கள் முன்னால் வரிசை கட்டி நிற்பார்கள். தினந்தோறும் குறள் கேட்கிற சிறு பிள்ளைகளுக்கு கூட திருக்குறளில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, அதில் வருணங்கள் குறித்து பேசப்பட்டிருக்கிறதா, சாதி மத பேதமைகள் குறித்து பேசப்பட்டிருக்கிறதா, அல்லது சமத்துவம் போதிக்கப்பட்டிருக்கிறதா என்பதெல்லாம் எல்லோருக்கும் தெரியும். இந்த அகர முதர எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்கிற அந்த முதல் குறளை வைத்துக் கொண்டு அவரவர்கள் அவரவர்களுக்கு ஏற்றார் போல நிறைய செய்திகளை சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். ஆதி பகவன் என்று அவர் சொன்னது யாரை குறித்து சொன்னார் என்று ஒரு பெரிய கலந்துரையாடல்கள் எல்லாம், பெரிய விவாதங்கள் எல்லாம் கடந்த காலத்தில் நடைபெற்றிருக்கிறது. இதெல்லாம் திருக்குறளினுடைய தன்மையை மாற்றுகிற ஒரு வேலை. திருக்குறளுக்கு உலக பொதுமறை என்று பெயர். நீங்களோ நானோ உலக பொதுமறையை ஆக்கிவிடவில்லை. மாறாக எங்கே சென்று நீங்கள் திருக்குறள் குறித்து பேசினாலும் அந்த மண்ணுக்கு உகந்ததாக அந்த குறள் இருக்கும். நீங்கள் குறள் குறித்து பேசுவதற்கு இந்த பூமி பந்தில் எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம். நீங்கள் கிறித்துவ மதம் குறித்தோ அல்லது இஸ்லாம் மதம் குறித்தோ இந்து சமயம் குறித்தோ நீங்கள் பேசுவதாக இருந்தால் அது ஏற்புடையவர்களுக்கு மட்டும்தான் அது ஏற்புடைய கருத்தாக இருக்கும். மாறாக மாறுபட்ட கருத்து கொண்டிருக்கிற, மாறுபட்ட வணக்க வழிபாடு கொண்டிருப்பவர்களுக்கு அது ஏற்புடைய கருத்தாக இருக்குமா என்று கேட்டால் நிச்சயமாக இருக்காது. மாறாக அது அவர்களுக்கு ஒரு அருவருக்கத்தக்க நிகழ்வாகவே அமையும். ஆனால் திருக்குறள் அப்படி அல்ல. நீங்கள் இந்தோனேசியாவில நின்று கொண்டு தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு என்று சொன்னாலும் அது அவர்களுக்கு பொருள்படும். அவர்களுக்கு அதில் எதிர்மறை கருத்துக்கள் இருக்க முடியாது. அதே போன்று நீங்கள் அங்கிருந்து அப்படியே கிளம்பி அமெரிக்காவுக்கு வந்து அமெரிக்காவில நின்று கொண்டு திருக்குறளில் சொல்லப்பட்டிருக்கின்ற மலர்மிசை ஏகினால் மானடி சேர்ந்தால் என்கிற குறளை சொன்னால் அங்கே இருப்பவர்களுக்கும் அந்த குறளினுடைய அர்த்தம் என்ன என்பது தெளிவாகவே புலப்படும். அதை நீங்கள் சொல்லி எடுத்து சொல்ல முடியும். அதனால் தான் உலக பொதுமறை என்று அதற்கு பெயர். உலக இலக்கியங்களை எல்லாம் ஆய்வு செய்த தேம்ஸ் நதிக்கரை ஓரத்தில் பிறந்திருந்த மாபெரும் அறிஞன் என்று சொல்லப்படுகிற செல்லாய்டு என்ன சொன்னார் என்று கேட்டால், உலக பொதுமறை என்று சொல்லத்தக்க அத்தனை அளவுகோல்களும் திருக்குறளில் இருக்கிறது என்று செலாய்டு சொன்னார். செலாய்டினுடைய தத்துவம் தான் இன்றைக்கு இத்தாலியிலே அவர்களுக்கு சமத்துவம் போதிக்கின்ற தத்துவம் என்று அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அறிஞர் பெருமக்கள் எல்லாம் இதை சமத்துவத்துக்கான நூல் என்று சொன்னதற்கு பிறகு இந்த குருமூர்த்தி போன்ற குட்டிச்சுவர்கள் எல்லாம் இன்றைக்கு வந்து என்ன பேசுகிறார்கள் என்று கேட்டால், இது ஏதோ வருண தர்மத்தை போதித்தது போலவும் அதை ஒப்புக்கொண்டதாக பெரியாரே சொன்னது போலவும், பெரியார் சொல்லியிருக்க செய்தியை விட்டுவிட்டு பெரியார் எதை நோக்கமாக வைத்து கருத்துக்களை பேசினாரோ அதை விட்டுவிட்டு வேறு கருத்துக்கள் பேசுகிறார்கள் அல்லவா? இதெல்லாம் ஆரியர்களினுடைய.
தங்கத்தட்டில் வைக்கப்பட்ட மலம் என்று சொன்னாராம் பெரியார்.
அதே பெரியார் தான் திருக்குறள் மாநாடு நடத்தினார். ஏன் திருக்குறள் மாநாடு பெரியார் நடத்திட வேண்டும்? என்ன நோக்கம் திருக்குறளுக்கு மாநாடு நடத்துவதற்கு? அதற்கு முன்னும் பின்னும் மாநாடுகளை யாராவது நடத்தினார்களா? பெரியார் தான் முதல் துவக்க புள்ளி திருவள்ளுவர் மாநாடு நடத்துவதற்கு. இல்லை என்று சொன்னால் தமிழ் உலகில் திருக்குறளுக்கென்று ஒரு மாநாடே அமைய பெறாது. ஏன் இதற்கு முன்பு இருந்த வாவேசு ஐயர் போன்றவர்கள் செய்திருக்க வேண்டியதுதானே? இவர்கள் சொல்கிற இவர்களுடைய மூதாதையர்கள் என்று இவர்கள் யாரையெல்லாம் அடையாளம் காட்டுகிறார்களோ, தமிழ் தாத்தா என்று சொல்கிறவர்கள் எல்லாம் அதை செய்து காட்டினார்களா? இல்லையே. பெரியார் தானே வந்து செய்ய வேண்டியிருந்தது. இப்போதும் அறநெறி போதிக்கின்ற குறளைத்தான் சொல்லி திருமணங்களை செய்து வைக்கிற சுயமரியாதை திருமணங்கள் இன்றைக்கும் திராவிட இயக்கத்தில் தானே நிலை பெற்றிருக்கின்றன. அன்பளிப்புகளாக திருக்குறளை கொடுக்கிற மாண்பு இப்போதும் திராவிட இயக்கத்தில் தானே இருக்கிறது. எந்த பாஜக காரனாவது திருக்குறளை எடுத்துக்கொண்டு போய் திருமண வீடுகளில் வாசித்து காட்டி திருமணத்தை நடத்தி வைத்திருக்கிறானா? புரோகிதர் இல்லாமல் நடக்கிற திருமணங்களுக்கு திருக்குறள் வைத்து திருமணத்தை நடத்திட வேண்டும், திருக்குறளை முன்மொழிந்து திருமணத்தை நடத்திட வேண்டும் என்கிற தத்துவத்தையே திராவிட இயக்கம் தானே தந்தது. அது பெரியாருடைய நீட்சி அல்லவா? நீங்களா திருக்குறளை கொண்டாடினீர்கள்? ஆளுயர சிலை எழுப்பியது திராவிட இயக்கமா இவர்களா? திருக்குறளை இன்றைக்கும் பேருந்துகளில் எழுதி போட்டு திருக்குறளுக்கு பெருமை சேர்ப்பது திராவிட இயக்கமா நீங்களா? யார் திருக்குறளை கொண்டாடி இருக்கிறார்கள்? பெரியார் வழியில் அண்ணா, அண்ணா வழியில் எம்ஜிஆர், எம்ஜிஆர் வழியில் அதற்கு அடுத்து வந்த ஜெயலலிதா, அந்த பக்கத்திலே பார்த்தால் அண்ணாவுக்கு அடுத்தபடியாக கலைஞர், கலைஞருக்கு அடுத்தபடியாக இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர், இப்படி எல்லா திராவிட இயக்கத்தவர்களும் திருக்குறளை இன்றைக்கும் ஆராதித்து மகிழ்கிறார்களே. உங்கள் தரப்பில் திருக்குறளை கொண்டாடிய ஒருவரை நீங்கள் காட்டுங்கள். வீம்புக்காக திருக்குறளுக்கு காவி சாயம் அடிப்பவர்களை தூக்கி கொண்டு வராதீர்கள். அவர்களை காலணி கொண்டு அடிக்க வேண்டிய இடத்தில் தமிழினம் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறது. அவர்களை தூக்கி கொண்டு வந்து அடையாளமாக நீங்கள் திணிக்க முயலாதீர்கள். திருக்குறளினுடைய தன்மை மாறாமல் திருவள்ளுவர் எதை சொன்னாரோ அதை மட்டுமே பேசுகிற இயக்கமாக திராவிட இயக்கம் தானே என்றைக்கும் நிலை பெற்றிருந்திருக்கிறது. அதில் மாறுபட்ட கருத்துண்டா? ஒரே மேடையில் விவாதிப்பதற்கு குருமூர்த்தி தயாராக இருக்கிறாரா?
திருக்குறளுக்கு புகழ் சேர்த்தது யார் என்ற ஒரு மேடை கட்டுவோம். குருமூர்த்தியை அலையுங்கள். பெரியார் திருக்குறள் குறித்து என்ன சொன்னார் என்பதை மேடை கட்டி பேசுவோம். குருமூர்த்தியை அலையுங்கள். திராவிட இயக்கத்திலிருந்து ஒருவரை அழைப்போம். தேவைப்பட்டால் நானே வருகிறேன். மேடை கட்டி பேசுவோம். பெரியார் திருக்குறளுக்கு செய்தது என்ன, நீங்கள் திருக்குறளுக்கு செய்தது என்ன? திருக்குறளை உருமாறாமல் அப்படியே அதன் தன்மையோடு என்றைக்கும் மக்களிடத்திலே கொண்டு சேர்த்தது திராவிட இயக்கமா நீங்களா என்கிற விவாதத்தை வைத்துக் கொள்வோம். தயாராக இருக்கிறாரா குருமூர்த்தி? ஏதோ ஒரு துக்ளக் மேடை கிடைத்து விட்டது என்கிற ஒரே காரணத்திற்காக எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்கிற தொனியில் குருமூர்த்தி போன்றவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது தமிழ் சமூகத்துக்கு எதிரான கருத்து என்றுதான் நான் பார்க்கிறேன்.
துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி அவர்கள் நேற்றைய பேச்சின் பொழுது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை பாராட்டுகிறார். சீமான் இப்பொழுது பெரியார் எதிர்ப்பு அரசியலை கையில் எடுத்திருக்கிறார், பாராட்டுதற்குரியது என்கிறார். எப்படி பாக்குறீங்க?
<laughs> எல்லாரும் சேர்ந்து ஒரு இடத்தில் ஒரு புள்ளியில் வந்து நிற்கிறார்கள் என்பதைத்தான் நீண்ட நெடுங்காலமாக எங்களை போன்றவர்கள் சொல்கிறோம். இன்றைக்கு அது வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சி என்கிற இந்த இயக்கத்தை நடத்தியவர் சீவா ஆதித்தனார், தினத்தந்தியினுடைய அதிபர். அந்த தினத்தந்தி குழுமத்திடமிருந்த நாம் தமிழர் கட்சி அப்படியே பட்டு போகாமல் இருந்ததா என்று கேட்டால் அதற்கு மூடு விழா நடத்தி அது புதைக்கப்பட்ட இடத்தில் புல் முளைத்து விட்டது. ஆனால் அந்த கட்சியை தாரை வார்ப்பதற்கு புரோக்கர் வேலை பார்த்தவர் யார் என்று கேட்டால் இந்த குருமூர்த்தி தான். இந்த குருமூர்த்தி புரோக்கர் வேலை செய்துதான் அந்த குடும்பத்துக்கு மிக நெருக்கமான ஆடிட்டராக அறியப்பட்டவராக இருந்த குருமூர்த்தி தான் அதை தூசி தட்டி எடுத்து சீமான் கைவசம் கொடுத்தார். அதற்கு பின்னால் மிகப்பெரிய செயல் திட்டம் என்பது இருந்தது. அந்த செயல் திட்டம் என்ன என்பதைத்தான் இன்றைக்கு தமிழ்நாடு பார்த்து கொண்டிருக்கிறது. இதை பல நேரங்களில் சொன்னபோது இல்லை இல்லை அவர் தமிழ் தேசியவாதி என்று சொன்னார்கள். ம.பொ.சி துவங்கி இப்போது இருக்கிற சீமான் வரை போலி தமிழ் தேசியம் பேசிக் கொண்டிருப்பவர்கள் எல்லோரும் ஆரியத்தினுடைய அறிவரடிகள் தான். அப்படிப்பட்ட குருமூர்த்தி எதற்காக நாம் தமிழர் கட்சி இவருக்கு தர வேண்டும்? சீபா ஆதித்தனார் நடத்திய கட்சியை வேறு ஒருவர் கேட்டால் கொடுத்திருப்பார்களா அவர்கள் குடும்பத்தினர்? இவர் கேட்டதற்காக சீமானிடத்திலே ஒப்படைத்தார்கள். இதெல்லாம் ஒரு புள்ளியில் வந்து நிற்கக்கூடிய செய்திகள். இன்றைக்கு கொடுத்ததற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நிறம் மாறினார் சீமான். திராவிட இயக்கத்தை வீழ்த்துவேன் என்று சொன்னார். திராவிடம் என்கிற சொல்லையே கடுமையாக நிந்தித்து பேசினார். திராவிட இயக்கத்தவர்களை இழித்தும் பழித்தும் பேசினார். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பிச்சைக்கார பயல் என்று பேசினார். அவர் கொடுத்திருக்கிற தர்மங்கள், அவர் நடத்தி இருக்கிற ஆட்சியினுடைய மாட்சிக்கு இணையாக இவரால் பேசுவதற்கு ஏதாவது ஒரு செய்தி வைக்க முடியுமா கருத்தியல் ரீதியாக? இன்றைக்கு இருக்கக்கூடிய கல்லூரிகளை எல்லாம் தனியார் மயமாக்கி கல்லூரிகளினுடைய வாயிலை திறந்து வைத்து ஏழைகளுக்கும் கல்வியை கொண்டு போய் சேர்த்த, உயர்கல்வியை கொண்டு போய் சேர்த்தவர் யார் என்று கேட்டால் இன்றைக்கும் தமிழ்நாட்டில் உச்சரிக்கப்படுகிற பெயர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்கிற பெயர் தான். பொறியியல் கல்லூரிகளை அவருக்கு வேண்டியவர்களுக்கெல்லாம் கொடுத்தார் என்று எல்லோரும் சொல்வார்கள். அவருக்கு வேண்டியவர்களுக்கு கொடுத்தார். ஆனால் என்ன சொல்லி கொடுத்தார்? 100 சீட்டு போட்டா 50 சீட்டு அரசுக்கு கொடுத்து வேண்டும் என்று சொல்லி கொடுத்தார். அந்த 50 சீட்டுகளில் படித்து வந்த மாணவர்கள் தான் இன்றைக்கு இஸ்ரோ வரை சென்று சேர்ந்திருக்கிறார்கள். யாராவது மறுக்க முடியுமா? இந்த புரட்சிக்கு வித்திட்டவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவரை பார்த்தா பிச்சைக்காரர் என்று சொல்கிறீர்கள். ராமாவரம் தோட்டத்திற்கு வந்து பசியோடு சென்று திரும்பியவர்களுடைய வரலாறு எங்காவது பேசப்பட்டிருக்கிறதா?
யாராவது ஒருவரை நீங்கள் அடையாளம் காட்ட முடியுமா? எம்ஜிஆரை சந்தித்து விட்டு பசித்த வயிறோடு போனார் என்று சொல்லி நீங்கள் உங்களுடைய வயிற்றுக்கே சொந்த காசில் சாப்பாடு வாங்கி உண்ண முடியாத கேடுகட்ட ஜென்மங்களாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் திரிந்து கொண்டிருக்கிறீர்கள். ஓசி தோறு சோறு தின்று கொண்டு நீங்களா எம்ஜிஆர் போன்றவர்களை பார்த்து விமர்சிப்பது? இவர்களெல்லாம் எதை நோக்கி நகர்ந்தார்கள் என்று சொன்னால், திராவிட இயக்கத்தினுடைய அடையாளங்களை அழித்து நொறுக்கிவிட வேண்டும், அண்ணாவின் புகழுக்கு களங்கம் ஏற்படுத்திட வேண்டும். இப்படி திராவிட இயக்கத்தினுடைய தலைவர்கள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அந்த தலைவர்களினுடைய பிம்பத்தை சிதைக்க வேண்டும் என்பதற்காகவே ஒரு கருங்காலி வேலை செய்வதற்கு சீமான் வந்தார். அந்த வேலையை இப்போது செய்து கொண்டிருக்கிறார். சீமான் பேசியெல்லாம் பெரியாரினுடைய புகழை குறைத்து விட முடியுமா? பெரியாரினுடைய மாண்பை குறைத்து விட முடியுமா? அப்படிப்பட்ட நபராகவா சீமான் தமிழ்நாட்டில் அடையாளப்படுத்தப்படுகிறார்? சீமான் யார் என்பது தமிழ்நாட்டு மக்கள் நன்கு அறிந்து வைத்திருக்கிறார்கள். எனவே சீமானை வைத்து நீங்கள் காய் நகர்த்துவதெல்லாம் பல்லில்லாத பாம்புக்கு பால் வார்த்த கதையாகத்தான் மாறும். அது ஒருபோதும் கொத்தாது. அப்படியே அது கொத்தினாலும் அதை எப்படி அடக்க வேண்டும் என்கிற யுத்தி திராவிட இயக்கத்துக்கு தெரிந்திருக்கிறது. எனவே குருமூர்த்தி போன்றவர்களுடைய கனவெல்லாம் ஒருபோதும் பலிக்காது. இவர்களை அவர்கள் பாராட்டுவதும் அவர்களை இவர்கள் பாராட்டுவதும் ஹெச் ராஜா கூட நண்பர் என்று சொல்கிறார். எந்த ஹெச் ராஜா நண்பர் என்று சொல்கிறார்? உன்னை பற்றி சொல், உன்னுடைய நண்பன் யார் என்று சொல்கிறேன் என்று தமிழிலே ஒரு முதுமொழி இருக்கிறது. ஹெச் ராஜாவுக்கு சீமான் நண்பன் என்றால் சீமான் யார் என்பதை தமிழ்நாடு அறிந்து கொள்கிறது. நாங்கள் எல்லோரும் ஒரே இடத்தில் வந்து நிற்கிறோம் என்று சொல்கிறார் தமிழிசை சவுந்தரராஜன். நீங்கள் எல்லோரும் ஒரே இடத்தில் நிற்கப் போகிறீர்கள் என்பதை முன்பே உணர்ந்ததால் தான் சீமானை தமிழ்நாடு தள்ளி வைத்திருக்கிறது. இப்போதும் தள்ளி வைப்பதற்கு தயாராகி இருக்கிறது.
துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி அவர்கள் பேசுறப்ப கூட்டணி சம்பந்தமாக சில கருத்துக்களை பேசுகிறார். எடப்பாடி பழனிசாமியை வச்சுக்கிட்டு எப்படி அதிமுகவுடன் பாஜக கூட்டணி சேருவது என்று தெரியவில்லை. பாஜக வந்து அதிமுகவுடன் கூட்டணி சேர வேண்டும். அதற்கு பாஜக தனக்குள் எதையும் மாற்றிக்கொள்ளக்கூடாது, எந்த விஷயத்திலும் இறங்கி வரக்கூடாது அப்படின்றாரு. எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
எடப்பாடி பழனிசாமி என்கிற கையாலாகாத ஒருவர் கையில் அதிமுக சிக்கிக் கொண்டிருந்தால் குருமூர்த்தி போன்றவர்கள் இப்படித்தான் பேசச் செய்வார்கள். குருமூர்த்தி போன்றவர்களுக்கு இதே வாயும் இதே துக்ளக் மேடைகளும் கடந்த காலத்திலும் அமைந்திருக்கின்றன. ஒரு வார்த்தை அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக ஜெயலலிதா அம்மையார் இருக்கிற போது இப்படி சொல்லி இருக்க முடியுமா? சொல்ல முடியாது. காரணம் என்ன என்று கேட்டால், ஜெயலலிதா அம்மையார் தன்னுடைய ஆளுமை திறனை தமிழ்நாட்டில் நிரூபித்திருந்த தலைவராக இருந்தார். அவருடைய சொல்லுக்கு அந்த இயக்கம் கட்டுப்பட்டது. அந்த இயக்கத்தை இராணுவ மிடுக்கோடு வழிநடத்தினார். அவர் சொல்லே வேதம், அவர் சொல்லே வாக்கு என்று அந்த இயக்கம் இருந்தது. இன்றைக்கு என்ன நிலைமை? எடப்பாடி பழனிசாமியினுடைய பேச்சை வேலுமணி தங்கமணி கூட கேட்பதற்கு தயாராக இல்லை என்கிற நிலையில் பொதுச் செயலாளர் பொறுப்பில் தொத்திக் கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. எனவே குருமூர்த்தி போன்றவர்கள் பேசத்தான் செய்வார்கள். உண்மையிலேயே அதிமுகவினுடைய தொண்டர்களுக்கு இந்த பேச்சை கேட்டால் ஒரு கொந்தளிப்பு மனநிலை வரும். அந்த கொந்தளிப்பு மனநிலையை பயன்படுத்தி கூட அரசியல் செய்ய முடியாத இழிபிறவியாக இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார் என்கிற காரணத்தால் அப்படிப்பட்ட பேச்சுக்களை குருமூர்த்தி பேச வேண்டிய நிலையிலிருந்து பேசுகிறார். நான் கேட்கிறேன், பாரதிய ஜனதா கட்சிக்கு முகம் கொடுத்து பாரதிய ஜனதா கட்சியை தோளில் தூக்கி சுமந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு சமீப காலத்தில் தமிழ்நாட்டில் அரசியல் அங்கீகாரங்களை பெற்றுத்தந்த இயக்கம் அதிமுக. அதிமுகவினுடைய தயவால் தான் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் சட்டமன்ற உறுப்பினர்களை பெற முடிந்தது. இதை நீங்கள் பேசினால் நயினார் நாகேந்திரனே ஒப்புக்கொள்வார், MR காந்தியே ஒப்புக்கொள்வார், வானதி சீனிவாசனே ஒப்புக்கொள்வார். ஆனால் இன்றைக்கு குருமூர்த்தி என்ன சொல்கிறார்? பாஜக தன்னுடைய நிலையெல்லாம் மாற்றிக்கொள்ளக்கூடாது, ஆனால் அதிமுகவோடு கூட்டி வைக்க வேண்டும் என்று சொன்னால் அதிமுக நிலையை மாற்றிக்கொள்ள வேண்டுமா? அண்ணாவினுடைய படத்தை கொடியிலிருந்து எடுத்து விட்டு வந்தால் நீங்கள் சேர்த்துக் கொள்கிறீர்களா? இப்படிப்பட்ட கருத்துக்களை பேசுவதற்கு எங்கிருந்து வந்தது துணிச்சல்? நான் கேட்கிறேன், ஒரு மாறுபட்ட கருத்தை தெரிவித்ததற்காக அது தவறான வழி என்று சொன்னாலும் அந்த இயக்கம் உயிர்ப்போடு இருந்தது என்பதற்கு ஒரு சாதாரண செய்தியே சொல்கிறேன். சென்னாரெட்டி என்கிற ஆளுநர், அந்த ஆளுநர் அம்மையார் ஜெயலலிதாவுக்கு எதிரான அரசியலையே செய்து கொண்டிருந்தார். அவருக்கு எப்படிப்பட்ட ஆராதனைகள் நிகழ்த்தப்பட்டது அதிமுக சார்பில் என்பது இந்த தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் அதிமுகவினுடைய தொண்டர்களுக்கு பெருமை. தலைவர்கள் வேண்டுமானால் இப்படிப்பட்ட சம்பவங்களுக்கு ஒருபோதும் ஆதரவு தெரிவிக்காமல் இருக்கலாம். இது போன்ற சம்பவங்களை ஆதரிக்க மாட்டோம் என்று நாங்கள் பேசலாம். ஆனால் ஒரு தொண்டன் மான உணர்வோடு இருப்பதைத்தான் விரும்புவான். நான் மேடை நாகரிகம் கருதி, ஊடக நாகரிகம் கருதி என்னுடைய நிலையிலிருந்து மாறுபடக்கூடாது என்கிற கருத்துக்காக அப்படிப்பட்ட வன்முறைகளை எல்லாம் கையில் எடுக்கக்கூடாது என்று பேசுகிறேன். ஆனால் அது அல்ல தொண்டனினுடைய மனநிலை. எங்களுடைய இயக்க தலைமையை பார்த்து நீ சுண்டு விரலை நீட்டினால் உன் சுண்டு விரல் உன்னிடத்திலே இருக்காது என்று சொல்கிற மான உணர்வும் ஒரு கொந்தளிப்பு மனநிலையும் தான் ஒரு இயக்கத்தினுடைய தொண்டனுக்கு இருக்கிற அடிநாதம். அதுதான் அந்த இயக்கத்தை உயிர்ப்போடு வைத்திருக்கும். அப்படிப்பட்ட ஆராதனைகள் காட்டப்பட்டனவா இல்லையா? சுப்பிரமணிய சாமிக்கு நிகழ்த்தப்பட்ட சம்பவங்கள் என்ன என்பதை தமிழ்நாடு பார்த்திருக்கிறது தானே. அதெல்லாம் அதிமுகவினுடைய உண்மையான நிலை. அதிமுக தொண்டர்களுக்கு இருந்த உயிர்ப்பான சூடான ரத்தத்தினுடைய வெளிப்பாடு. ஆனால் இன்றைக்கு என்ன? அதிமுக தொண்டர்கள் அடக்கி வைக்கப்பட்டு ஒடுக்கி வைக்கப்பட்டு அதிமுகவில் யாராவது எதிர்த்து பேசினால் அவர்களை கட்சியிலிருந்து கட்டம் கட்டுகிற வேலையை அல்லவா இவர் செய்கிறார். புகழேந்தியை எதற்காக நீங்கள் இயக்கத்திலிருந்து நீக்கினீர்கள்? என்ன காரணம்? பாட்டாளி மக்கள் கட்சி குறித்து பேசினார் என்பதற்காக நீங்கள் நீக்கினீர்களே. பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கு உங்களோடு இருக்கிறதா? பாஜகவுக்கு எதிராக பேசினார் என்பதற்காக அன்வர் ராஜாவை ஒதுக்கி வைத்தீர்களே, பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு உங்களோடு இருக்கிறதா? உங்களுடைய தலகர்த்தர்களை எல்லாம் இழந்து கூட்டணி கட்சிகளை பாதுகாத்து வைத்துக் கொள்ள வேண்டும், கூட்டணி கட்சிகளுடைய முகம் வாடிவிடக் கூடாது என்று நினைக்கிற ஒரு கையாலாகாத பொதுச் செயலாளரை இந்த இயக்கம் பெற்றிருந்தால் குருமூர்த்தி போன்றவர்கள் இப்படித்தான் பேசுவார்கள். இதை விட மேலாக குருமூர்த்தி பேசுவார். அண்ணாமலையோடு சமரசம் பேசி தொகுதி உடன்பாட்டிலே கையெழுத்திடுங்கள் என்று கூட பேசுவார். இதற்கு என்ன எதிர்வினையாற்றப் போகிறார் எடப்பாடி பழனிசாமி? எடப்பாடி பழனிசாமி என்கிற ஒரு பொதுச் செயலாளராக இந்த கட்சிக்கு வெளிப்படுகிற ஒரு மனிதருக்கு மானமும் சூடும் சொரணையும் இருக்கும் என்று சொன்னால் அந்த கட்சியின் சார்பில் கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்க வேண்டாமா?
குருமூர்த்தியினுடைய கருத்துக்கு எதிர்கருத்துக்களை கீழ்நிலையில் இருப்ப நீங்க பேச வேணாம், நீங்க பெரிய லீடர், டாலஸ்ட் லீடர் இந்த இந்தியா, நீங்க பேச வேண்டாம். குருமூர்த்திக்கு எதிராக உங்கள் கட்சியினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் யாராவது பேசினாங்களா சார்? உங்க கட்சியினுடைய 3ஆம் கட்ட 4ஆம் கட்ட தலைவர்கள் யாராவது கண்டித்து பேசினார்களா? எங்காவது ஒரு இடத்தில் எதிர்ப்பு பதிவு செய்யப்பட்டது? அதிமுக என்ன சாதாரண இயக்கமா? அந்த இயக்கத்தை அப்படியா விட்டு விட்டு போனார் ஜெயலலிதா அம்மையார்? எவ்வளவு பெரிய இயக்கம் அது! மக்கள் சமுத்திரம் கொண்டிருக்கிற இயக்கம் அல்லவா அந்த இயக்கம்? அந்த இயக்கத்தினுடைய தோழர்களினுடைய உணர்வுகளை காயப்படுத்துகிற வேலையை எங்கோ ஒரு மூலையில் இருந்து கொண்டு குருமூர்த்தி போன்ற அடங்காப்பிடாரிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களை கேட்பதற்கு கூட திராணியற்ற ஒரு மனிதராக எடப்பாடி பழனிசாமி வெளிப்படுகிறார் என்று சொன்னால் இதை விட மோசமான சூழல் அதிமுகவுக்கு வராது. இது ஒரு அதிமுகவினுடைய இருண்ட காலம் என்றுதான் வரலாறு வரவு வைக்கும். இப்படிப்பட்ட தலைவர்களை அதிமுக பெற்றிருப்பது அதிமுகவினுடைய சாபக்கேடு என்றுதான் நான் சொல்வேன்.
இல்ல, குருமூர்த்தி அவர்கள் சொல்றப்ப பாஜகவை கொஞ்சம் கூட தாழ்த்தாமல் வைத்து பேசுகிறார். அப்ப இன்னமுமே நாங்க மிரட்டி கூட்டணிக்கு வர வச்சிடலாம் அப்படின்ற ஒரு திட்டத்தோடயே இருக்காங்களோ?
எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆளுமை திறன் என்ன என்பதை டெல்லி நன்றாக அறிந்து வைத்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி தனித்து களம் காண்பதற்கே துணிச்சல் இல்லாத மனிதர் என்பதை டெல்லி உணர்ந்திருக்கிறது. ஈரோடு இடைத்தேர்தலை புறக்கணிக்க வேண்டிய அவசியம் என்ன? நீங்கள் தான் கொங்கின் நாயகன் ஆயிற்றே. கொங்கு பகுதியில ஒரு பகுதியாக இருக்கிற ஈரோடு தோத்தா என்ன சார்? ஏன் சார் தோல்வி கண்டு அஞ்சுகிறீர்கள்? எதற்காக தோல்வியை கண்டு அஞ்சுகிறீர்கள்? திராவிட முன்னேற்ற கழக அரசை குறித்து நீங்கள் கேள்வி எழுப்புவதற்கு உங்களுக்கு மக்கள் தந்திருக்கிற களம் என்று நீங்கள் கருதி தேர்தல் களத்துக்கு வந்திருக்க வேண்டாமா? இந்த கட்சியை ஒட்டுமொத்தமாக இறக்கி தேர்தல் களத்தில் பணியாற்ற வைத்து அந்த கட்சிக்கு ஒரு புத்துயிர் ஊட்டி இருக்க வேண்டாமா? அந்த தொண்டர்களை ஒரு உயிர்ப்போடு வைத்திருக்க வேண்டாமா? முன்னாள் அமைச்சர்களை களத்தில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்க வேண்டாமா? என்ன தோல்வியை சந்திக்காத இயக்கமா அதிமுக? எத்தனை தோல்விகளை சந்தித்திருக்கிற இயக்கம் அது? எல்லா தோல்விகளையும் சந்திக்கிற போதெல்லாம் பிடரியை உலுக்கி எழுகிற அரிமா போல எழுந்து வந்திருக்கிறது அந்த இயக்கம். அப்படிப்பட்ட இயக்கத்துக்கு பொதுச் செயலாளராக நீங்கள் தலைமை தாங்கிவிட்டு அந்த இயக்கத்துக்கு மூடு விழா நடத்துகிற வேலையை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். நான் மீண்டும் மீண்டும் ஒரு செய்தியை பல இடங்களில் பதிவு செய்திருக்கிறேன். தொடர் தோல்விக்கு தொண்டர்களை பழக்கி விடாதீர்கள் என்று ஓ பன்னீர்செல்வம் ஒரு அறிக்கையிலே சொன்னார். அற்புதமான வார்த்தை அது. இந்த தொண்டர்களை தொடர் தோல்விக்குத்தானே பழக்கி வைத்திருந்தீர்கள். தொடர் தோல்வியிலே இன்னொரு தோல்வி வந்தால் என்ன முழுகிவிடப் போகிறது? 10 தோல்வி சந்தித்த பழனிசாமி 11வது தோல்வியை சந்திப்பதனால் என்ன ஆபத்து வந்து விட போகிறது அவருடைய தலைமைக்கு? ஆனால் இந்த கட்சி வலுவான எதிர்ப்பை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக பதிவு செய்தது என்று வரலாற்றில் பதிவு செய்திருக்க முடியுமா? முடியாத? அந்த வரலாற்று வாய்ப்பை இன்றைக்கு தவற விட்டிருக்கிறீர்களே. இந்த தவற விட்ட வாய்ப்பு எதன் பொருட்டு தவறவிடப்பட்டது என்பதை கூட டெல்லி வட்டாரம் அறியாமல் இருக்கிறது.
உங்களுடைய கையாலாகத்தனம் என்ன என்பதை டெல்லி நன்றாக உணர்ந்து வைத்திருக்கிற காரணத்தால் இப்போதும் உங்களை மிரட்டி விடலாம் என்று நினைக்கிறது. அந்த மிரட்டலுக்கு நீங்கள் அஞ்சி நடுங்குகிறீர்கள் என்றுதானே பொருள். சீமான் பின்னால் பாஜக இருக்கிறது என்று தெரிந்தவுடன் சீமானுக்காக பேசுவதற்கு கூட, சீமானை எதிர்த்து பேசுவதற்கு கூட துணிச்சல் இல்லாதவராக எடப்பாடி பழனிசாமி வெளிப்பட்டார் சார். சின்ன சின்ன அமைப்புகளை நடத்துகிற சின்னஞ்சிறிய லெட்டர்பேட் இயக்கங்கள் கூட சீமானுக்கு எதிராக சண்டமாருதம் செய்தது. பெரியாரினுடைய லட்சியங்களை வென்றெடுக்க வேண்டும் என்பதற்காக அண்ணாவின் பெயரை இந்த இயக்கத்தினுடைய பெயராக வைத்து இந்த இயக்கத்தினுடைய முதல் துவக்கமே அண்ணாவினால் துவக்கப்பட்டது.
இல்ல, அவர் தான் ஏற்புடையதல்லன்னு சொன்னாரு.
ஏற்புடைய கருத்து இல்லை என்பது மயிலிறகால் வருடி கொடுக்கிற கருத்து.
ஏற்புடையதல்ல.
நான் சொல்கிறேன், ஏற்புடைய கருத்து இல்லை என்பது மயிலிறகால் வருடி கொடுக்கக்கூடிய கருத்து. அதனால் தான் நான் மிக முக்கியமான செய்தியை சொல்ல வந்தேன். நீங்கள் குறுக்கிட்டதால் அது நின்றுபட்டு போனது. அண்ணாவின் பெயரை கட்சிக்கு சூட்டினார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். எதன் பொருட்டு அண்ணாவின் பெயரை சூட்டினார்? பெரியாரின் வழியில் வந்த அண்ணா, பெரியார் எந்த லட்சிய கனவுகளை இந்த மண்ணில் சாத்தியப்படுத்திட வேண்டும் என்று நினைத்தாரோ, எந்த கொள்கை கனவுகளோடு பெரியார் இந்த மண்ணை பக்குவப்படுத்தினாரோ, அதை அதிகாரத்தை நோக்கி நகர்ந்தால் மட்டும்தான் செய்து முடிக்க முடியும் என்கிற தீர்க்க தரிசனம் அண்ணாவிடத்தில் மட்டும்தான் இருந்தது. அதனால்தான் அண்ணா தேர்தல் பாதையை தேர்ந்தெடுத்தார். அண்ணா முரண்பட்டு கொண்டு வரவில்லை. கொட்டுகிற மலைத்துளிகளுக்கு நடுவே ராயபுரம் ராபின்சன் பூங்காவில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவிக்கிற போது சொன்னார், இது ஒரு ஒட்டுமாஞ்செடி, திராவிடர் கழகத்துக்கு எதிரான இயக்கம் அல்ல என்று சொன்னார். அந்த பெரியாரினுடைய கனவுகளை வென்றெடுத்த அண்ணாவினுடைய பெயரை தன்னுடைய கட்சியில் வைத்தார். அப்ப அண்ணாவுக்கே யார் தலைவர் என்று சொன்னால் பெரியார் தான் தலைவர். இந்த இயக்கத்துக்கு யார் தந்தை என்று சொன்னால் எம்ஜிஆர் தான் தந்தை. இந்த இயக்கத்தினுடைய தந்தை யாரை ஆராதிக்கிறாரோ, யாருடைய பெயரை இந்த இயக்கத்துக்கு வைத்தாரோ, அந்த பெயரை கொண்டிருந்த மாபெரும் தலைவராக இருக்கிற பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவே ஏற்றுக்கொண்டு என்னுடைய வாழ்நாள் தலைவர் அவர்தான் என்று அடையாளம் காட்டிய பெரியார் குறித்து கொச்சைப்படுத்தி பேசுகிறார் சீமான். இவ்வளவு பெரிய இயக்கத்துக்கு தலைமை தாங்கி இருக்கிற நீங்கள் மயிலிறகால் அல்லவா வருடி கொடுக்கிறீர்கள்? ஒரு கடுமையான கண்டன அறிக்கையை உங்களால் கொடுக்க முடியவில்லையே, எதனால் அஞ்சுகிறீர்கள்? குருமூர்த்தி போன்றவர்கள் இன்றைக்கு பேசுகிறார்கள் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? யானை படுத்திருந்தால் எலிகள் ஏறி அதன் மீது ஓட்டம் எடுக்குமாம். அதனால் அண்ணா திமுக என்கிற இயக்கம் படுத்து கிடக்கிறது என்கிற காரணத்தால் தான் இன்றைக்கு குருமூர்த்திகள் இப்படிப்பட்ட கருத்துக்களை பேசுகிறார்கள். நான் கேட்கிறேன், சீமானுடைய உருவ பொம்மையை மாவட்டம் தோறும் கொளுத்துங்கள், சீமானுக்கு எதிர்ப்பை பதிவு செய்யுங்கள் என்று ஒரு அறிக்கையை வெளியிட முடியாதா? வெளியிலேயே வரமாட்டாங்க சார். போயஸ் கார்டன்ல இருந்த அந்த அம்மையார் எதிர்கட்சிகளாக இருந்தபோது பெரிய அளவில் வெளிப்பட்டவர் அல்ல, அறிக்கை வாயிலாக அரசியல் செய்தவர் தான். ஆனால் அந்த தலைவர் தேர்தலுக்கு முன்பாக 3 முனையங்களில் பேசுகிறார், 3 முனையங்களில் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார் என்று சொன்னவுடன் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு வந்தார்கள். நீங்க மறந்துடக்கூடாது. திருச்சியிலே ஒரு கூட்டம், மதுரையிலே ஒரு கூட்டம், கோவையிலே ஒரு கூட்டம். இந்த 3 கூட்டங்களுக்கு வந்த மக்களினுடைய எண்ணிக்கை என்ன தெரியுமா? 15 லட்சம் 15 லட்சம்னு வந்தாங்க. 45 லட்சம் மக்களை தமிழ்நாட்டுல திரட்டுகிற ஆளுமை பெற்றிருந்த தலைவராக அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் ஜெயலலிதா இருந்தார். அதிமுக இருந்தது. அந்த 45 லட்சம் பேர்ல 10% பேரை எதிர்ப்பு பதிவு செய்யறதுக்கு நீங்க திரட்டி இருக்க வேண்டாமா? 4.5 லட்சம் பேரையாவது எங்காவது ஒரு இடத்தில் பெரியாருக்கு ஆதரவாக நீங்கள் நின்றிருக்க வேண்டாமா? எவ்வளவு பெரிய வாய்ப்பு! ஏன் இன்னும் சீமானை கைது செய்யவில்லை என்று திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து கேள்வி எழுப்பி இருக்க வேண்டாமா? சீமானை கைது செய்ய வேண்டும் என்று சொல்லி மாவட்ட கழகங்கள் தோறும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்க வேண்டாமா? எல்லா மாவட்டத்திலும் கட்சியினுடைய கட்டமைப்பு இருக்கிறதா இல்லையா? அதிமுக என்ன சாதாரண இயக்கமா? ஒரு சாதாரண சின்ன அமைப்புகள் கூட எதிர்ப்பை வலுவாக பதிவு செய்கிறது. அவருடைய தெம்புக்கு திராவிட இயக்கத்தினுடைய தீரர் அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் வீட்டை முற்றுகையிடுவேன்றாரு. நீ இவ்வளவு பெரிய இயக்கத்தை வழி நடத்திட்டு மயிலரகால் வருடி கொடுக்கிற வேலையை செய்து இந்த எதிர்ப்பை பதிவு செய்யறதுக்கு நீ பதிவு செய்யாமலே இருந்திருக்கலாமே, நீ பேசாமலே இருந்திருக்கலாமே. என்ன கருத்தை நீ சொல்ற? யார் குறித்து பேசினார்? தமிழ்நாட்டினுடைய தந்தை என்று ஆராதிக்கப்படுகிற பெரியார் குறித்து பேசினார். நான் அதனாலதான் அந்த செயல் திட்டங்களை எல்லாம் சொன்னேன். பெரியாருக்கு பிறகு அண்ணா, அண்ணாவுக்கு பிறகு எம்ஜிஆர், எம்ஜிஆருக்கு பிறகு ஜெயலலிதா. அந்த இடத்தில் நீ வந்து நிற்கிற. நீ எவ்வளவு வலுவாக எதிர்ப்பை பதிவு செய்திருக்கணும். திமுகவுக்கு அண்ணா துவக்க நிறுவனராக இருந்தாலும் திமுகவால் அண்ணாவினுடைய பெயரை கட்சிக்குள் வைத்துக் கொள்ள முடியவில்லை. திமுகவால் அண்ணாவினுடைய படத்தை கொடியில் வைத்துக் கொள்ள முடியவில்லை. அந்த அரும்பெரும் வாய்ப்பை இந்த இயக்கத்துக்கு ஏற்படுத்தினார் சார் எம்ஜிஆர். அந்த அரும்பெரும் வாய்ப்பை ஏற்படுத்திய எம்ஜிஆர் இன்றைக்கு இருந்திருந்தால் எவ்வளவு பெரிய எதிர்ப்பை பதிவு செய்திருப்பார், எவ்வளவு கொந்தளிப்பான மனநிலையை வெளிப்படுத்தி இருப்பார். ஜெயலலிதா அம்மையார் இருந்திருந்தால் எப்படிப்பட்ட கண்டனங்கள் வெளிவந்திருக்கும். நெருப்பு கனல் பறக்க அல்லவா தீர்மானங்களை நிறைவேற்றி இருப்பார். இந்த இயக்கத்தை உயிர்ப்போடு அல்லவா வைத்திருந்திருப்பார். நல்ல வாய்ப்பை காலம் தங்கத்தட்டில் வைத்து உங்களுக்கு தந்தது. அந்த வாய்ப்பை எல்லாம் இடது கையால் தள்ளிவிட்டு மென்மையாக வருடி கொண்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு இப்போதும் சாமரம் வீசிக் கொண்டிருக்கிற எடப்பாடி பழனிசாமி சீமானை எதிர்ப்பதற்கு கூட திராணியற்றவராக வெளிப்படுகிறார் சார். அதனால எடப்பாடி பழனிசாமி குறித்தெல்லாம் நாம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மாறாக அதிமுக என்கிற பேர் இயக்கத்துக்கு இவ்வளவு பெரிய பேராபத்து வந்து விட்டது. இதிலிருந்து அந்த இயக்கத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்றுதான் எல்லோரும் கருதுகிறார்கள். உண்மையிலேயே திராவிட இயக்கத்தினுடைய உண்மையான அடிநாதமாக இருக்கக்கூடிய திராவிட இயக்கத்தினுடைய தீரர்களுடைய கருத்தை கேட்டீங்கன்னா அதான் சொல்லுவாங்க, அதிமுக நல்லா இருக்கணுங்க, அதிமுக உயிர்ப்போடு இருக்கணும். இந்த பாருங்க, அதிமுகவை பார்த்து கேள்வி கேட்கிற இடத்துக்கு குருமூர்த்தி வந்திருக்கிறார். குருமூர்த்தி சொல்றார், அதிமுகவினுடைய நிலை மாறினாலும் பாஜக நிலை மாறக்கூடாது என்று சொல்லி இவ்வளவு பெரிய மோசமான கருத்தை அதிமுகவை நோக்கி வைக்கிற துணிச்சல் குருமூர்த்திக்கு எங்கிருந்து வந்தது? எடப்பாடி பழனிசாமியால் வந்தது என்று தான் நான் சொல்வேன்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து முடியும். ரொம்ப நன்றி சார்.